ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. முந்த நாள் போட்ட வீடியோவுக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன், அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று வீடியோ போடலை. ஏன்னா கொஞ்ச நாளாகவே எனக்குமே போக்குமே இங்கே டைம் சரியில்லாமல் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு டைம் சரியில்லைன்னு வச்சுங்களேன், தொடர்ந்து சரியில்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கும். அது மாதிரி தான் இப்போ என்னோடய நிலமை. எல்லாமே நமக்கு வந்துட்டு நெகட்டிவாகவே அமைஞ்சிக்கிட்டே இருக்குது. இங்கே எப்போ நமக்கு நல்ல நேரம் வரப்போகுதுன்னு தெரியல. சரி பார்க்கலாம். உடம்பு பிரச்சனைங்கன்னானே எனக்கு வந்துட்டு அது வந்துட்டு அது எப்போ பயப்படுற மாதிரி எனக்கு ஒரு தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கிடையாது பார்க்குற மாதிரி. மெடிக்கல் மட்டும்தான் இருக்குது, சின்ன மெடிக்கல் தான். அதில் தான் வந்துட்டு செக் பண்ணாமலே குழந்தைங்களுக்கு வந்துட்டு மெடிசன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதுவுமே கொஞ்சம் பயம். நேற்று பூவாக்கு வந்துட்டு முந்தா நாள்லேருந்து உடம்பு முடியலை, சளி பிடிச்சிருந்துச்சு, அடுத்து ஜுரம் வந்துருச்சு. நேற்று ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் பூவாவுக்கு. அப்பயுமே கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருந்துச்சு. சரி ஆகலான்னா அவங்க வந்து செக் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் செக் பண்ணாமலே என்ன பண்ணுறாங்கன்னுட்டுனா மெடிசன் கொடுத்துட்டாங்க. ஏன்னா எனக்கு நம்ம ஊர் தமிழ்நாட்டில் என்னை எப்படி கொடுத்துருக்குறாங்கன்ட்டு எனக்கு தெரியும். பூவாவுக்கு எந்த மாதிரி கொடுக்குறது, எப்படி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து சளி சிரப்பு நேற்று கொடுக்கவே இல்லை எதுவுமே. நானாக கேட்டு ஜுர சிரப்புலாம் நானாக வாங்கிக்கிட்டேன். சளி சிரப்பு பதில் வந்து ட்ரை சிரப்பு கொடுத்தாங்க. ட்ரை சிரப்புங்கிறது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அதுவுமே ஒரு ஆன்டிபயோட்டிக் தான் இருந்தாலுமே அது வந்து எப்படின்னா ரொம்ப இருமலாக இருக்கும். ட்ரையாக இருமல் வருமலை, தொடர்ச்சியாக வறட்டு இருமல்னு சொல்லுவாங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ட்ரை சிரப்பு கொடுப்பாங்க. எனக்கு வந்துட்டு நேற்று என்ன சொன்னேன்னா, நேற்று அண்ணன் பையனை தான் நேற்று கூட்டிகிட்டு போனேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் வந்துட்டு கோல்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோல்டு தான், தண்ணி மூக்கெல்லாம் சளி வருது, இருந்தாலுமே அவனுக்கு ஜுரம் அந்தளவுக்கு இல்லை, நார்மலாகவே இருந்தான். பரவாயில்ல, நான் கூட நினச்சேன் பரவாயில்ல இருந்துக்கலாம், நம்மளே பார்த்துக்க இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்குமே நேற்று ரொம்ப ஜுரம் முடியலை. நேற்று சரி நம்மளும் போய் பார்த்துட்டு வரலாம், அப்படியே பூவாவுக்கு நம்ம பார்த்துட்டு வரலான்ட்டு தான் நேற்று நான் போனேன். எனக்கு சரியாயிட்டு. ஆனால் பூவாவுக்கு வந்துட்டு எப்படின்னா இந்த ட்ரை சிரப்பு கொடுத்துருந்தாங்க. நான் அப்போவுமே நான் டவுட்டாக இருந்துச்சு. நான் கேட்டேன், ட்ரை சிரப்பு வந்துட்டு பூவாவுக்கு வந்து இருமல் கிடையாது, சளி மட்டும்தான் சரியாயிடுன்ட்டு சொல்லி கொடுத்தாங்கன்னா நான் வந்துட்டு சரின்ட்டு நான் இந்த ட்ரை சிரப்பு நைட்டு கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் பூவாவுக்கு நைட்டு செம்ம சுரம், செம்ம முடியவே இல்லை. நானும் தூங்கலை, பூவாமே நைட்டு தூங்கலை. அந்தளவுக்கு ஜுரம் அடிச்சிச்சு. 102 டிகிரி அந்தளவுக்கு பார்த்துக்குங்க, எந்தளவுக்கு ஜுரம் அடிச்சுன்னு 102 டிகிரிக்கு அந்தளவுக்கு அடிச்சு. பூவாவுக்கு வந்து சளி வந்து மூக்கால் வரல, அப்படியே கட்டாகி இருமல் ஆயிடுச்சு. இருமலில் வந்து மூச்சு விட முடியாமல் போயிடுச்சு. சளி வந்துட்டு மூக்கால் வர்றதான் நல்லது. வராமல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது ஜுரமாக தான் வரும். அடுத்து மூக்கு அடைச்சிக்கிட்டு மூச்சு விட முடியலை, அந்தளவுக்கு நைட்டு போயிடுச்சு. ரொம்ப கவலையாயிருச்சு எனக்கு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. செக் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு மெடிசனை கொடுக்கக்கூடாது. அங்கே லேடி டாக்டர் தான் பார்த்தாங்க, அவங்க மட்டும்தான், வேறு யாருமே இல்லை. அவங்களே குழந்தைய பார்க்குறாங்க, என்ன பண்ணுதுன்னு சொன்னாக்கா அது வந்து மெடிசன் எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க டாக்டரும் அவங்க ஒரு ஆள் தான் இருந்துட்டு அவங்க தான் எல்லாம். ஆனால் கூட்டமாக இருக்குது, குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு உண்மையில் மனசு ஒத்து போகலை இந்த மாதிரி இடத்துல நம்ம பார்க்குறது. இன்னொரு டைமும் எனக்கு தோணும், இத்தனை குழந்தைங்க பார்க்கல நம்ம குழந்தை மட்டும் என்ன அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு குழந்தைங்க வந்துட்டு சரியாயிடும், ஒரு குழந்தைக்கு சரியாகாது, நான் அந்த மாதிரி நினச்சேன். அதுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்து பூவா காலையிலேருந்து சரியில்லை, திரும்ப ஜுரம் வந்துருச்சு, திரும்ப சிரப்பு கொடுத்துருக்குறேன். அதுக்கு அப்புறம் வந்துட்டு பூவாக்கு ஏற்கனவே வந்துட்டு காதில் ப்ளட் வந்ததுன்னு சொல்லியிருந்தேனா, அது சரியானதுக்கு அப்புறம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பூவாக்கு வந்து கண்ணுல இருந்து தண்ணி, இந்த லெஃப்ட் சைடு தான் இப்போ கண்ணுல இருந்து ஃபுல்லாக தண்ணி வந்துகிட்டே இருக்குது. கண்ணு கலங்கின மாதிரியே இருக்குது. ஒரு கண்ணு நல்லா இருக்குது, ஒரு கண்ணு அப்படியே செவந்து போய் அப்படியே தண்ணி ஊற்றிட்டே இருக்குது. இது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. நேற்றுமே நாங்கள் கொண்டு போய் காமிச்சோம். அவங்க வந்துட்டு ஐ ட்ராப் கொடுத்தாங்க. அப்பயுமே போட்டு விட்டுருக்குறேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, தண்ணி வடியலை. ஆனால் எதுக்கு காது பிரச்சனை முடிஞ்சு அடுத்து பூவாக்கு கண்ணு பிரச்சனை, அப்புறம் காலு பிரச்சனை, தொடர்ச்சி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. குழந்தைங்களெல்லாம் வச்சு நம்ம வந்துட்டு பார்க்குறது எனக்கு உண்மையில் ஒரு சப்போர்ட்டாக ஒரு ஆள் இருக்கணும் கூட எனக்கு. அப்போ தான் நான் தைரியமாக இருப்பேன். உண்மையாக சொல்லப்போனால் நான் வந்துட்டு நம்ம வாய் திறந்து பேசுகிற வரையில் பூவா வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பயம்தான். எனக்கு என்ன பண்ணுதுமா, இது பண்ணுதுமா அப்படின்னு பூவா சொல்கிற வரையிலும் நான் பயந்துட்டு தான் இருப்பேன். பூவாக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோ அப்படின்னு என்ன நான் நெகட்டிவாகவே நான் திங்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். சரி வாங்க, நேற்று நான் வந்துட்டு போன ஹாஸ்பிட்டல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இந்த குழந்தைங்கள பார்த்துட்டு இருக்கிறாங்க, இந்த ஊர்லேயுமே சரி. அதனால தான் நேற்று நான் வீடியோ எடுத்தேன். சரி வாங்க, கொஞ்சம் நான் வீடியோ எடுத்துருக்கிறேன், அது எப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அப்புறம் நான் இன்றைக்கி போன வீடியோ நான் என்ன எதை மாதிரி சொன்னாங்கன்ட்டுனாங்கிறத நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க. இது வந்து நேற்று ஒரு 6:30 மணி இருக்கும் போனது. ஏன்னா வந்துட்டு ஈவினிங் டைம் தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்களாம் அவங்க. அதனால தான் இப்போ வந்து நம்ம போகிறோம். அப்போயுமே வந்துட்டு கூட்டமாக தான் இருக்கும் அப்படின்னாங்க. பூவா பாருங்கள் குளிருது. ஏன்னா வந்துட்டு காலையில் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சிருந்துச்சு, அதனாலேயே குளிருது. பூவாவுக்குமே குளிருது, எனக்குமே ரொம்ப குளிருது. இது வந்துட்டு எந்த வழியாக கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியலை. அந்த மெடிக்கலுக்கு கூட்டிகிட்டு போகிற வழி எனக்கு தெரியும், ஆனால் இது வேறு வழியாக இருக்குது. நேற்று வந்து வளர்ப்பிறைய அங்கே பாருங்கள், பிறைய அழகாக தெரிஞ்சுது. நான் ஃபோனில் எடுத்துகிட்டு போனேன், ஆனால் வந்துட்டு தெரியலை எனக்கு அந்தளவுக்கு ஃபோனில். அந்த பிறை வந்துட்டு நான் போகும்போது வந்துகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆனால் இந்த சைடில் வந்துட்டு யாருமே வரலை. ஆனால் லைட்டு எரிஞ்சாலுமே எனக்கு என்னமோ பயமாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரி பாதை அப்படி ரெண்டு சைடுமே கொஞ்சம் காடு மாதிரி உள்ளது. ஆனால் பக்கத்தில் தண்ணி இருக்குது பாருங்கள், ஆறு ஆறு தான் அது, ஆற வாய்க்கால் வாய்க்கால். ஆனால் பாருங்கள், நீங்களே பார்த்துட்ருக்குறீங்க, இந்த வழியில் பாருங்கள் ஒரு ஈ காக்கா கூட இல்லை பாருங்கள். ஆனால் ஸ்வைன் சொல்லியிருக்கிறான், இந்த வழியாக போகிறது, இந்த சைடில் போகிற வழியில் தான் சுடுகாடு இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தான். ஆனால் இந்த சைடில் நானும் போனது இல்லைன்னா சொல்லியிருந்தான். அந்த வழி தான் நினைக்கிறேன் நான், இந்த வழி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. எனக்கு லைட்டு எரிஞ்சாலுமே நான் பயப்படுவேன். ஏன்னா நைட் டைமில் மட்டும் எனக்கு ரொம்ப பயம். எனக்கு நைட் டைமில் வெளியில் போகிற மாதிரி இருந்தால் ரொம்ப பயப்படுவேன் நான். இதுவே இந்த லைட்டெல்லாம் எரியலைன்னு நான் ரொம்ப பயந்துக்கிடுவேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்துமே யாருமே இல்லை பாருங்களேன். மெடிக்கல் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கூட்டமாக இருக்குது. நான் வெளியில் தான் நின்றுட்டுருக்குறேன். இங்கே வந்துட்டு லைனாக கூட நிற்க மாட்டாங்க, அடித்து பிடிச்சிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. பார்த்தாலே தெரியுதுல்ல உங்களுக்கு. இவங்க வந்துட்டு எப்படி உள்ளே இருக்கிறவங்க தான் டாக்டரும். ஆனால் எப்படி செக் பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். நம்ம போயிட்டு யாருனாலும் முன்னாடி முந்தி முந்திக்கிட்டு போய் பண்ணிக்கலாம். ஆனால் இடம் இல்லை, கொடுக்கல. ஆனால் பச்சை குழந்தைங்க எல்லாருமே வச்சிட்ருக்குறாங்க. அது மாதிரி நம்ம போக முடியாது. இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்கள், இவங்க தான் டாக்டர் பாருங்கள். உட்கார்றதுக்கும் இடம் இல்லை. ஆனால் பூவை தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருந்தேன். எனக்குமே கால் வலி வந்துருச்சு. நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம், வந்துட்டுருக்குறோம் வீட்டுக்கு. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு இப்போ வந்து தசரா பண்டிகைன்னு ஒன்று வரும். நவராத்திரி நடந்துகிட்ருக்கிறதுனால லாஸ்ட்டு தசரா பண்டிகைன்னு ஒன்று நடக்கும். இன்னும் ஒரு 3 டேஸ்க்குள்ளே நடக்கும். அதுதான் இது. இது வந்துட்டு எல்லா சாமியெல்லாம் வச்சு சிலையாக வச்சு கும்பிடுவாங்க. அது எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த அந்த பண்டிகை வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் எந்த மாதிரின்னு. இந்த மாதிரி தான் ரோடு ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதான் அப்படியே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு நான் எடுத்துகிட்டு போகிறேன். அழகாக இருக்குதுல்ல. பூவாமே நல்லா தூங்கிட்டான். நான் வந்துட்டு நம்ம போகும்போது ஒரு வழி போனோம்ல, நான் பயந்துகிட்டே போனேன். அதனால் நான் சொல்லிட்டேன், அந்த வழியாக கூட்டிகிட்டு போக வேணாம், நல்லா வந்துட்டு கடத்தெரு வழியாக கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னேன். அதனால் வந்துட்டு இப்போ நாங்கள் வேறு வழியாக வந்து சுற்றிட்டு தான் வந்தோம் இப்போது. ஆனால் அந்த வழியாக நாங்கள் இப்போ வரலை. நாங்கள் எனக்கு போகும்போதே கொஞ்சம் நடுக்கம் கொடுத்துருச்சு. அதனால தான் நாங்கள் வேறு வழி இப்போ மாறி வந்திருக்கோம். ஆனால் சுற்றி தான் நாங்கள் வந்தோம்.
இதுதான் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்தது. இது வந்து எனக்கு ஜுரம்னு சொல்லி வாங்கினது. டெம்பரேச்சர் செக் பண்ணாங்க, டெம்பரேச்சர் காமிக்கல. அதனால் வந்துட்டு உடம்பு வலி இருந்துச்சா, அதனால் உடம்பு வலிக்குன்னு சொன்னேன். இதுதான் உடம்பு வலி மாத்திரை, இது கேஸ் மாத்திரை. இது அப்புறம் பூவாக்கு வாங்கினேன். இது நாசல் ட்ராப்ஸு. இது ஆல்ரெடி இருக்குது நம்மக்கிட்ட. இந்த டேட்டு எக்ஸ்பர்ட் ஆகிட்டா, அதனால் நான் வந்துட்டு வேணாம் புதுசாக வாங்கிக்கலான்ட்டு இதை நான் ஒன்று வாங்கிட்டேன் பூவாக்கு. ஏன்னா வந்துட்டு பூவாக்கு வந்து மூக்கு அடைச்சிட்டு சளி பிடிச்சிக்கிட்டுல, அதனால தான் பூவா வந்துட்டு தமிழ்நாட்டில் சளி பிடிச்சது. அதுக்கப்புறம் இங்கே வந்து தான் அவனுக்கு சளி பிடிச்சிருக்கு. அவ்வளோ சீக்கிரமாக அவனுக்கு சளியெல்லாம் பிடிக்காது. ஆனால் இந்த டைம் எதனால் பிடிச்சதுன்னு தெரியல, எனக்குமே பிடிச்சிருச்சு. அதனால தான் அந்த மூக்கு சொட்டு போட்டுக்கலாம்ல பாருங்கள். அப்புறம் இது வந்து கண்ணு சொட்டு ஐட்ராப்ஸு. பூவா கண்ணில் அது தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குதா, அதுக்கு வாங்கினது. அப்புறம் பேராசிட்டமால் பூவாக்கு. ஜுரம் இல்லை இருந்தாலுமே நான் வந்துட்டு நம்ம வந்துட்டு வாங்கி வச்சுக்கலாம். எல்லாமே தமிழ்நாட்டில் முன்னாடி வாங்கினது தான் இருக்குது. இருந்தாலுமே அவனுக்கு 2 வயசாகிட்டு எம்எல் கணக்குமே கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் நான் வந்துட்டு புதுசாகவே வாங்கி 5 ml கிட்ட நம்ம கொடுக்கலாம். இது அவ்வளோதான். இது வாங்கிட்டேன். இது வந்துட்டு சளி மூக்கால் ஒழுகுது, சளி இருக்குன்னு சொன்னதுக்கு அவங்க வந்துட்டு சிறப்பு கொடுக்கல. இது வந்துட்டு ட்ரை சிரப்பு தான். இது ஆன்டிபயோட்டிக். இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, சளி சிரப்பு கொடுக்கல. இது நான் இப்போ மாத்திரை போட போகிறேன்.
இன்றைக்குமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். இன்றைக்கி சளி சிரப்பு கொடுத்தாங்க. நான் மறுபடியும் பூவாக்கு கொடுத்து தூங்க வச்சுட்டேன். இன்றைக்குமே இங்கே பாருங்க, நான் இன்றைக்கி சாப்பிடலை. நான் ஏன்னா நான் மதிய சாப்பாடு எத்தனை மணி சாப்பிட்டேன்னா 6 மணிக்கு தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் ஹாஸ்பிட்டலே போனேன். அதனால் நான் சாப்பிடலை. இன்னும் டீ குடிக்க போகிறேன்.
பாருங்க, இது டீ இல்லை, காஃபி. எனக்கு காஃபி குடிக்கணும்னு ரொம்ப ஆசை, அதனால தான். பூவா இருமா ரொம்ப ஆசை. டீ ஆறிடுச்சு. பூவா வந்துட்டு எந்திரிச்சிட்டான். திரும்ப அவனை தூங்க வச்சுட்டு வந்தேன். சுத்தமாக அவனால் மூச்சுட முடியல. இப்போ ஆறுன டீ தான் குடிக்க போகிறேன். ஏன்னா இங்கே பாருங்க, லாக் பண்ணிட்டேன் கதவை வேறு. மறுபடியும் போயிட்டு இருக்க முடியாது.
என் மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. இப்போ தெரியுது. சரி, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.